ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. இன்றைக்கி என்ன நாள் பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மூணாவது சனின்னு சொல்கிறாங்க. புரட்டாசி மூணாவது சனியில் நம்ம வீட்டில் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, இந்துக்கள் மேக்ஸிமம் இந்த தளியல் சாப்பாடு, தயிர், இந்த மாதிரி ஒரு நல்ல வெஜிடபிள் உணவுஸ்லாம் வச்சு பெருமாளுக்கு படைச்சி இது பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்க போகிறோம். அது என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டில் ஒரு அரசரும் ஒரு தொழிலாளியும் என்ன பண்ணுறாங்க, அதாவது குதிரை வண்டியை வச்சுக்கிட்டு குதிரை ஓட்டிக்கிட்டு போகிற அந்த வண்டி டிரைவரும் அரசரும் நாட்டை சுற்றி பார்க்கறதுக்காக அப்படியே போய்கிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டே இருக்கும்போது வழியில் என்ன ஆயிடுச்சு, அப்படியே கொஞ்சம் இருட்ட ஆரம்பிச்சிடுச்சு. சரி, இருண்டுடுச்சே, போகிற வழியில் ஏதாவது ஒரு மண்டபம் இருந்தால் அதில் தங்கிட்டு காலையில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் சொல்கிறாரு. அப்போ அங்கே போய் தங்கும்போது என்ன பண்ணுறாங்க, அந்த குதிரை ஓட்டி இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட சொல்லிட்டு போகிறாரு. என்னென்னா, குதிரை வண்டிக்காரரே, நீங்கள் வந்து நம்மக்கிட்ட இருக்கிறது இது நல்ல குதிரை, இதை வந்து நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது, தொலைச்சிடக்கூடாது. அதனால் நீ வந்து குதிரையை வந்து நைட்டு தூங்காமல் பார்த்துக்கோ, நான் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் தூங்க போகலான்னு போகிறாரு. உடனே அந்த அந்த வேலைக்காரன் கேட்குறான், குதிரை ஓட்டி, அரசே நைட்டு எப்படி நான் தூங்காமல் இது முழு நேரமும் பார்த்துக்க முடியும்? அப்படியா, யாராவது ஒரு தீராத ஒரு சந்தேகத்தை யோசிக்க ஆரம்பித்தா கண்டிப்பாக தூக்கம் வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொல்லிட்டு உள்ள அரசர் போகிறாரு. போயிட்டு அவர் உடையெல்லாம் மாற்றிக்கிட்டு வெளியே வந்து பார்க்குறாரு. அவன் வந்து யோசிச்சுக்கிட்டு உக்காந்துருக்கான். தூங்க போகிற நேரம் ஆயிடுச்சு. என்ன வாகனம் ஓட்டி, என்ன குதிரை ஓட்டி இப்போ யோசிக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். இல்லையா, நான் வானத்தில் இருக்கிற நட்சத்திரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த நட்சத்திரம் அதுவாக வந்துச்சா இல்லை யாராவது எடுத்துகிட்டு வந்து விட்டுருப்பாங்களா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகத்தோட போய் ப இப்போ யோசிச்சுக்கிட்டு இருக்கான். சரி நல்லது, இப்படியே யோசிச்சுட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு அரசரும் போயிட்டு ஒரு சின்ன தூக்கம் தூங்கிட்டார். ஒரு ஹாஃப் அன் ஹவர் தூங்கிட்டாருன்னு வச்சிங்களேன். மறுபடியும் ஒரு சந்தேகத்தில் பாதி முழிப்புலேருந்து வராரு. வந்துட்டு பார்க்குறாரு, என்னப்பா குதிரை ஓட்டி பரவாயில்லையே, இப்போ என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு, இல்லை அரசே, இங்கே கடலில் தண்ணிலாம் உப்பு கரிக்குதே, இந்த கடலில் வந்து யாராவது உப்பு கொட்டியிருப்பாங்களா இல்லை அதுவாக உப்பு கரிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். உடனே அரசருக்கும் நம்பிக்கை வந்திருக்கு. ஆஹா பரவாயில்லையே, அவன் நல்ல யோசனை தான் இருக்கான், நம்பி தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அரசர் போயிட்டு படுத்து தூங்குறாரு. தூங்கி வந்து விடிஞ்சு வந்து பார்க்குறாரு, அப்பயும் யோசிச்சுட்டு இருக்கான். ஆனால் அங்கே குதிரை வண்டியை காணோம். டேய் என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு குதிரை வண்டி டிரைவர். இல்லை அரசே, நைட்டு குதிரை வந்து அதுவாக ஓடி இருக்குமா இல்லை யாராவது திருடிட்டு போயிட்டாங்களா அப்படின்றது தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கான்றான். இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கதையோட இது ஒரு முட்டாள் குதிரை வண்டிக்காரரை தான் இந்த அரசர் வந்து வச்சிருக்காரு அப்படின்றதான். அதாவது முட்டாள் யோசிக்கணுன்றத முட்டாள்தனமாக யோசிக்க கூடாதுன்றதான் இந்த கதையோட இது.
அதாவது ஒரு விஷயம் நம்ம ஒப்படைக்கிறோம் அப்படின்றதாலும், அதே மாதிரி ஒரு விஷயம் பாதுகாக்கிறதுனாலும் அந்த இடத்துல நம்ம அறிவியா அறிவாளியாக யோசிக்கணும். அது அந்த அரசருக்கும் பொருந்தும், இந்த தொழிலாளிக்கும் பொருந்தும். அதுதான் அந்த கதையோடைய அம்சம். ஸோ நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், மரம் நடுவோம், மழை பெறுவோம். நான் உங்கள் மக்கள்.